ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம மகாலட்சுமி பொது இசேவை மையத்தில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து நீட் அப்ளிகேஷனுக்கான அட்மிட் கார்டு வந்து பப்ளிஷ் ஆகிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அப்ளிகேஷன் அந்த இதுக்கான அட்மிட் கார்டு வந்து பப்ளிஷ் ஆகிருக்கு. அந்த அட்மிட் கார்டை எப்படி வந்து நம்ம ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம மகாலட்சுமி பொது இசேவை மையத்தை நீங்கள் என்ன Subscribe பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக Subscribe பண்ணி அந்த கூட வர அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம மகாலட்சுமி பொது இசேவை மையத்தில் அல் அனைத்து அரசிதழ் சான்றிதழும், வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், இந்த மாதிரியான சர்டிஃபிகேட் எல்லாமே நம்ம வந்து அரசு நிர்ணயித்த விலையில நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க கீழே வந்து வாட்ஸ்அப்க்கான லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான அஃபிஷியல் லிங்க் வந்து நான் கீழே வாட்ஸ்அப்புக்கான அஃபிஷியல் லிங்க் வந்து நான் கீழே வைக்கிறேன். அதை கிளிக் பண்ணிட்டு என்னை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அனைத்து சான்றிதழுமே வந்து அரசு நிர்ணயித்த விலையில நம்ம அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகே, இந்த நீட்டுக்கான அட்மிட் கார்டு எப்படி வந்து ஆன்லைனில் நம்ம டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த அட்மிட் கார்டை வந்து எப்படி வந்து டவுன்லோட் பண்ணுறது, எப்போ வந்து எக்ஸாமினேஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. அந்த பிடிஎஃப் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த நீட் அட்மிட் கார்டை வந்து எப்படி வந்து டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற அந்த ரெண்டு ஸ்டேஜ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சிலேருந்து பப்ளிஷ் ஆகிருக்கிற அந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க. சப்ஜெக்டில் வந்து அட்மிட் கார்டு வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் பார்க்கும்போது அஞ்சு மே அஞ்சு அஞ்சாந்தேதி எக்ஸாம் இருக்குது, சண்டே. ரிலீசிங் அட்மிட் கார்டு அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றாந்தேதி நேற்று வந்து பப்ளிஷ் ஆச்சு. இன்றைக்கி நான் ரெண்டாந்தேதி நான் ரெக்கார்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒன்றாந்தேதி பப்ளிஷ் ஆச்சு. அட்மிட் கார்டு வந்து பப்ளிஷ் ஆயிடுச்சு. இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இதை வந்து எங்கள் இதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத லிங்க்கும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குரோம் இல்லை மொசில்லாவில் வந்து நீங்கள் ஒரு இது டேப் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் நீட் யூஜி அப்ளிகேஷன் அப்படி நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதில் மேலேயே இருக்கும் கிளிக் here admit card அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு அப்ளிகேஷன் நம்பர் முதல்ல கொடுங்க. அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் கேட்கும். அப்ளிகேஷன் நம்பர் வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒரு அக்னாலஜ்மெண்ட் மாதிரி எடுத்து கொடுத்துருப்பாங்க. அந்த இதில் மேலே இருக்கும் அப்ளிகேஷன் நம்பர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த அப்ளிகேஷன் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த்தில் உங்கள் டேட்டு, மந்த்து, இயர் மூணுமே கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் அட்மிட் கார்டு வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். அதில் எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எங்கெங்கே எக்ஸாமினேஷன் சென்ட்ரு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் நேம் இருக்கும், ஃபாதர் நேம், அதுக்கடுத்து உங்களோட பேசிக் டீட்டெயில் எல்லாமே அதில் வந்து வந்துடும். நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொடுத்துருக்குற பேசிக் டீட்டெயில் எல்லாமே வந்திருக்கும். நீங்கள் எந்த கேட்டகரி, அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஸ்டேட்டு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்திருக்கும். ஒரு கியூஆர் கோடு வந்திருக்கும். அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா என்ன லாங்குவேஜில் எழுத போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் என்றைக்கு எக்ஸாமு, அதுக்கப்புறம் டைம் எந்த டைம் பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு ஒன்று முப்பதுக்கு வந்து முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு மணிக்கு வந்து டைமிங் ஆஃப் டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு டு அஞ் அஞ்சு இருபது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தோம் அப்படின்னா எந்த இடத்துல எக்ஸாமினேஷன் சென்டர் அப்படிங்கிற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோட்டோ ஒட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து ஒரு லெஃப்ட்டு தம்ப் இம்ப்ரெஷன் வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா சிக்னேச்சர் போடுற மாதிரி இருக்கும். அது இங்கே போட தேவையில்லை. நீங்கள் இதை மட்டும் பண்ணிவிட்டு அங்கே நீங்கள் எக்ஸாம் போகும்போது நீங்கள் கையெழுத்து போட்டுக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு கார்டு ஃபோட்டோ போஸ்ட் கார்டில் ஃபோட்டோ வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இதோட சேர்த்து ஒரு டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஐடென்டிஃபிகேஷன் டாக்குமெண்ட், ஆதார் கார்டு, ஏதாவது ஒரு நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி ப்ரூஃப் காட்டுற மாதிரி ஒரு ஐடென்டிஃபிகேஷன் டாக்குமெண்ட் வந்து நீங்கள் எக்ஸாமுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கொண்டு போகிற மாதிரி இருக்கும். இவ்வளோ தான் இந்த அட்மிட் கார்டு எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை Subscribe பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டை வந்து கொடுங்க.